Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய பேரால் அந்த தங்கத்தை சேமிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. சிலருக்கு வந்து ஆப்ஷனே இல்லாமல் இருக்குது. இப்படி இருக்கிறவங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தங்கத்துக்கு பதிலாக நம்ம வந்து வெள்ளியை வாங்கி சேமிக்கலாமா, அதை சேமிக்கிறது மூலமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு வந்து வெள்ளியை வந்து தங்கத்துக்கு பதிலாக சேமிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. அப்போது நம்ம வெள்ளியை வந்து சேமிக்கிறது லாபமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7525 ரூபா. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்படி ஏறிட்டு இருக்கோ அதே மாதிரி வெள்ளியோட விலையும் நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்கு. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 104 ரூபா. பேரலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோல்டு ரேட்டு எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கோ அதே மாதிரி வெள்ளியோட ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தங்கத்துக்கு பதிலாக வெள்ளியை சேமிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான ஆன்சரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ வந்து சில பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டில் நம்மளுக்கு வந்து வெள்ளி கிடைக்கும். பீஸ் ரேட்டில் அப்படி என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோடு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட்டு, இந்த மாதிரி மோதிரம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பீஸ் ரேட்டில் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600ன்னு நினைக்கிறேன். இது வந்து லாஸ்ட் இயர் மகளிர் தினத்துக்கு வந்து எனக்கு கிஃப்டாக கிடச்சிது. இந்த வருஷத்துக்கான மகளிர் தினத்துலையும் ஏதாவது வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இன்னும் என்ன பண்ணியிருக்கேன், எப்படி நான் சேமிக்க போகிறேன் அப்படிங்கிறதுமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து வெயிட் பேஸ்டாக இருக்கும். வெயிட் பேஸ்டாக கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொலுசெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை பொருட்கள், கொலுசு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கொடுப்பாங்கன்னா நம்மளுக்கு வெயிட், இதில் வந்து என்ன வெயிட் இருக்கோ, 15 கிராம் இருக்கா, 30 கிராம் இருக்கா, 20 கிராம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பேஸ்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து போட்டு கொடுப்பாங்க. இதை வச்சு நம்மளுக்கு வந்து ரேட் வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதுதான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். கொலுசு, பூஜை பொருட்கள், நம்ம வீட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் நம்ம வந்து பூஜை பொருட்கள் எல்லாமே வெளியில் வந்து வாங்கி வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து வெயிட் பேஸ்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜிஆர்டியில் வந்து நான் வந்து தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறனால இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தீபாவளிக்கு வந்து ஆஃபர் எப்படி கொடுப்பாங்கன்னா, நம்ம கோல்டு வந்து என்ன கிராம்ஸ் வாங்குகிறோமோ அதுக்கு ஈக்குவலான சில்வர் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ நானுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து காயினாக வாங்கணும் அப்படின்னா இப்போ வந்து 10 கிராம் வாங்கணும்னா 10 கிராம் வெள்ளி காயின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் லாஸ்ட் இயர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோல்டு ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈக்குவலான சில்வர் காயின் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா சில்வர் பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தொடர்ந்து எங்கள் கடையில் வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ அடுத்த வருஷம் நீங்கள் தீபாவளிக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே கடையில் வந்து வாங்கும்பொழுது உங்களுக்கு சில்வர் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவலை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது.
சில்வர் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பியூரிட்டி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 99.9% இருக்கும். அதுவே வந்து கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ இருக்கும்னா 91.6 தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பியூரிட்டி 99.9 அப்படின்னா 100% வந்து வெள்ளி வந்து சில்வர் காயினில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் சில்வர் திங்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதாவது இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கொலுசு, அப்புறம் வளையல், மோதிரம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னா 70% to 80% தான் பியூரிட்டி இருக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ வெள்ளி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 70%லேருந்து 80% வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சில்வரை வந்து வேறு மெட்டல்ஸோட பொருட்களை வந்து சேர்த்தா மட்டும்தான் பொருளாக மாற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இப்போ கொலுசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த கொலுசு வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதில் எல்லா கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம வந்து கோல்டு வாங்கும்போது எப்படி வந்து கடையோட சிம்பிள் இருக்கோ அதே மாதிரி கடையோட பேர் வந்து இதில் இருக்குது பாருங்கள், KTM அப்படின்னு இருக்குது. இது வந்து ஸ்ரீகுமரன் தங்கமாளியில் வாங்கினது, இல்லை லாஸ்ட் இயர் வாங்கினது. அந்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொலுசுலேயே வந்து அந்த வெள்ளி வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதில் நான் பார்த்தேன், எனக்கு வந்து அது தெரியலை. நான் அடுத்த முறை கடைக்கு போகும்போது கண்டிப்பாக அதை கேட்டுட்டு கிளாரிஃபை பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து 50% இருக்கா, 60%, 70%, 80% என்ன ஒரு பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது இந்த நம்ம ஜுவல்லரியோ இல்லை இதுவே வாங்கும்பொழுது மென்ஷன் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கடையில் நான் வந்து ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களுமே இனிமேல் வந்து வெள்ளி ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து வெள்ளி வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக மட்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்ததான் நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் என்ன வரும்னா, கொலுசும் செயினும் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து சில கடைகளில் கொலுசு வாங்குறோம், செயின் வந்து கை செயின் வாங்குறோம் அப்படின்னா, சாரி கை செயின்ங்கிறேன், கழுத்துக்கு போடுற செயின் இல்லை மற்றபடி வேறு ஏதாவது செயின்ஸ்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற எல்லா பொருட்களுக்கும் வந்து வெளியில் வாங்கும்பொழுது அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வேஸ்டேஜ் போடுறாங்க. இப்போ வந்து நம்ம கோல்டு வாங்கும்போது எப்படி வந்து 3% இருக்குது, 4%, 5%, 23% அப்படின்னா அதே மாதிரி இதுக்கும் வந்து வேஸ்டேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இப்போ சில்வர் ரீசேல் வேல்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1 கிராம் வந்து 100 ரூபாய் அப்படின்னா 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய். நம்ம வந்து சில்வரை வந்து 1 கிராம் 100 ரூபாய் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக நான் கால்குலேஷனுக்கு சிம்பிளாக இருக்கணும்னு எடுத்திருக்கேன். அப்போ 10 கிராம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ கொடுத்து வாங்குவோம்னா 1000 ரூபாய். அது இல்லாமல் வேஸ்டேஜ் இதெல்லாம் கொடுத்து வாங்குவோம். இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கடையில் நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு இந்த கொலுசை வாங்குறீங்க அப்படின்னா இதே கொலுசை திரும்ப கொண்டு போய் அதே கடையில் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க எவ்வளோக்கு எடுத்துக்குவாங்கன்னா 750 ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். அதாவது 1000 ரூபாய்க்கு வாங்கின பொருளை நீங்கள் அதே கடையில் அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க 750 ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவாங்க அதே கடையில் கொடுத்தா. அதுவே நீங்கள் வேறு கடையில் கொடுக்குறீங்கன்னா 650 ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 100க்கு 25% வந்து குறையுது. அதே மாதிரி 100க்கு 35% வந்து குறையுது. அப்போ 100 ரூபா பொருளை இன்றைக்கி நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, அடுத்த நாள் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது அதில் 25 ரூபா வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னா, இல்லது 35 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னா, இந்த சேமிப்பு நமக்கு லாபம் தருமா அப்படிங்கிறத நம்ம ஒரு முறைக்கு பல முறை கண்டிப்பாக யோசிக்கணும். இப்போ சில்வர் சேவிங் வந்து லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். நஷ்டம் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து இதை 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதே 1000 ரூபாய் எனக்கு இது சேமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 வருஷத்துலேருந்து 2 வருஷத்துலேருந்து ஒரு 5 வருஷமாவது எடுக்கும். ஏன்னா 25% இதுக்கு வந்து என்ன ஆகுதுங்க, நம்மளுக்கு வந்து கம்மியாகுது இல்லைங்களா? 100 ரூபா பொருள் வந்து திரும்ப வந்து 25 ரூபா கம்மி பண்ணி தான் நம்மளுக்கு வந்து 75 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 100க்கு 25% வந்து கம்மியாகுது இல்லையா? அப்படி இருக்கிறப்ப அந்த நஷ்டமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நீண்ட நாட்கள் வந்து நம்மளுக்கு ஆகும். அதனால் நான் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இந்த சில்வரை வந்து சேமித்து நம்ம லாபம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறத தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். இது மாதிரி பொருட்களாக நம்மளுக்கு தேவைகள், அதாவது கொலுசு வாங்குறது, இந்த மாதிரி மோதிரம் வாங்குறது, அல்லது வந்து வீட்டுக்கு பூஜை பொருட்கள் வாங்குறது, இல்லை வேறு ஏதாவது வெள்ளி பொருட்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கி வந்து பயன்படுத்துறதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுருக்கிறோம். நீங்கள் சில்வர் சேமிப்பு அப்படிங்கிறத பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குறைவான அளவில் சேமிக்கிற மாதிரியும், அதே கோல்டு காயின் எப்படி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சில்வர் காயினாக வாங்கி நம்ம சேவ் பண்ணும் பொழுது மேபி உங்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அது ஒரு லாபத்தை தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் வாங்கவே முடியலை அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில்வருக்கு பதிலாக நம்ம வந்து கோல்டே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இப்போ வந்து கோல்டை வந்து 100 ரூபாயிலிருந்து நம்ம தங்கமயில் டிஜி கோல்டு, போத்தி டிஜி கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா உங்கள் கையில் இருக்குது, அது செலவாகாமல் இருக்கணும் அப்படின்னா அதில் நீங்கள் சேமிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்போ சிறுக சிறுக என்ன பண்ணிடலாம், நம்ம தங்கத்தையே சேமித்து வச்சிடலாம். அதே மாதிரி 100 ரூபாயிலிருந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம், தங்கத்தை வாங்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 100 மில்லிகிராம்லேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ 100 மில்லிகிராம் இன்னைய ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா ஒரு 800 ரூபாய் இருக்கணும். அதாவது 750 ரூபாயிலிருந்து 800 ரூபாய், அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 100 மில்லிகிராம் வாங்கிடலாம். இப்போ நீங்கள் வந்து வேல்யூ வந்து 7525 ஒரு கிராம் நம்ம வாங்குகிறோம். செய்கூலி சாரி நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வாங்கும் பொழுது 7000 கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 8000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் கொண்டு போய் திரும்ப வந்து கடையில் ரீசேலுக்காக கொடுக்குறீங்கன்னா இந்த வேல்யூ வந்து 7525 அப்படின்னு கோல்டு ரேட் இருக்குன்னா அதே ரேட் வந்து அதே கடையில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே வேறு கடையில் கிடைக்கும் பொழுது ஒரு 100 ரூபாய் வேணால் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெள்ளி மாதிரி 25%, 10, 35% வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இது நம்மளுக்கு 100 ரூபாய்க்கு கிடைக்குது, 100 மில்லிகிராம்லேருந்து கிடைக்குது. இந்த மாதிரி அவைலபிள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கு பதிலாக கோல்டு வந்து கோல்டு காயினோ அல்லது இந்த மாதிரி டிஜி கோல்டுலேயோ நீங்கள் சேமித்து வைக்கிறது ரொம்ப லாபமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து சில்வர் வந்து சேமிப்பு அப்படிங்கிறது லாபமா நஷ்டமா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.